நேயர்களுக்கு வணக்கம். இணைந்திருக்கிறோம் தமிழ்நாடு பண்பலையோடு. tamilnadufm.com, இது உங்களுக்கே உங்களுக்கான FM. நேயர்கள் இனி கேட்க காத்திருக்கும் இந்நிகழ்ச்சி சிறப்பு pattimandram. பட்டிமன்றத்தின் தலைப்பு சும்மாதானே இருக்கு. இந்த வார்த்தை அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் இருக்கும் பெண்களுக்கா, பணி ஓய்வு பெற்ற நபர்களுக்கா? நேயர்களின் கருத்து சிதறல்களை உங்களது செவிகளுக்கு விருந்தாக்க நிகழ்ச்சியில் உங்களோடு இணைவது உங்கள் RJ Saraswati Senthil. தொடர்வது கடுகு சந்தை தமிழாசிரியர் செலஸ்டின் மகிமைராஜ். இவருடைய கருத்து சும்மாதான இருக்க என்ற வார்த்தை அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது பணி ஓய்வு பெற்ற நபர்களுக்கே என்ற அணிக்கு ஆதரவாக.
அவையின் ஆற்றல் மிகு தலைமைக்கும் அருமையாக இந்த pattimandram த்தை வழிநடத்தி கொண்டிருக்கும் அன்பு உறவுகளுக்கும் இனிய மாலை வணக்கம். சும்மாதானே இருக்க என்ற சொற்றொடர் அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் இருக்கும் பெண்களுக்கா பணி ஓய்வு பெற்றவர்களுக்கா என்பது pattimandram. பணி ஓய்வு பெற்றவர்களுக்கே என்று சொல்வதற்காக நான் இணைந்திருக்கின்றேன். நான் தூத்துக்குடியிலிருந்து செலஸ்டின் மகிமைராஜ், தமிழாசிரியர், அரசு உயர்நிலைப்பள்ளி, கடுகு சந்தை, ராமநாதபுரம் மாவட்டம். பணி ஓய்வு பெற்றவர்களுக்கே இந்த சொற்றொடர் அதிக பாதிப்பை ஏற்படுத்துகின்றது என்று கூறுகின்றேன் நான். ஏனெனில் இன்றைய காலச்சூழலில் பெண்கள் பெரும்பாலும் வீட்டில் இருக்கும் சூழலே அமைவதில்லை. பெண்கள் அனைவரும் பாரதி கண்ட புதுமை பெண்களாக பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கிங்கே பெண் இழைப்பிள்ளைகான் என்று கும்மியடி என்று இந்த பாரதியின் கவிமொழிக்கு ஏற்ப நடந்து வீட்டில் இருந்தாலும் வீராங்கனைகளாக கணவர்களை மட்டுமல்ல மாமியாரையே கூட தங்கள் ஆளுமையின் கீழ் கொண்டு வரும் ஆற்றல் மிகு பெண்கள் வீட்டில் சும்மாதானே இருக்க என்று கூறும்போது கவலைப்படவோ பாதிப்படையோ வாய்ப்பில்லை. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் வீட்டில் சும்மா இருப்பதில்லை என்பதே நடைமுறை உண்மையும் கூட. காலை எழுவது முதல் மாலை அல்லது இரவு தூங்குவது வரை அவர்கள் சும்மா இருக்க எண்ணினாலும் அன்றாட அலுவல்களோ அந்த எண்ணத்தை தூர எறிந்து மனம் கொதிப்படைய செய்துவிடும். ஆகவே அவர்கள் அந்த உள ரீதியாக அதை உள்வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்காது. ஆனால் பணி ஓய்வு பெற்றவர்களின் நிலைமை அப்படி அல்ல. அவர்கள் தங்கள் பணிக்காலத்தில் தங்கள் பதவியின் அடிப்படையில் தங்கள் ஆளுமையின் அடிப்படையில் ஆற்றல் வாய்ந்தவர்களாக வந்த அந்த பவனியானது இன்று கால்களில்லாத தேர் நடுத்தருவில் நிற்பது போல எண்ணம் கொண்டு அப்படிப்பட்ட சிந்தனையோடு தான் பெரும்பான்மை பணி ஓய்வு பெற்றவர்கள் இன்று இருக்கின்றார்கள். இவ்வாறு மன ரீதியாக கவலையில் உழலும் அந்த பணி ஓய்வு பெற்றவர்களுக்கு சும்மா தானே இருக்க, இந்த வேலையை செஞ்சுட்டு வாப்பா, சும்மா தானே இருக்க, அந்த வேலையை செய்யுங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த சொல்லானது வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவதாகவே அமைகிறது. அவர்கள் தங்கள் பணிக்காலத்தை எண்ணி அந்த ஓய்வு காலத்தில் ஏங்கி கொண்டிருக்கும் சூழல் தான் இன்று உருவாகிறது. ஆகவே வீட்டில் பெண்கள் தங்கள் மன வலிமையால் எழுந்து நிற்கும் போது உடல் வலுவற்று பணியும் இல்லாத சூழலில் உளம் வலுவற்றவர்களாக சும்மாதானே இருக்க என்று சொல்லினால் மிகவும் பாதிக்கப்படுவது இந்த பணி ஓய்வு பெற்றவர்களே. ஆகவே சிறப்பான இந்த ஒரு pattimandram த்தில் சும்மாதானே இருக்க என்ற சொற்றொடர் அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது பணி ஓய்வு பெற்றவர்களுக்கே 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 என்று கூறி நிச்சயமாக என் அணிக்கு வெற்றி தீர்ப்பை நடுவர் வழங்குவார் என்று நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நல்வாய்ப்புக்கு நன்றி உறவுகளே.
தமிழ்நாடு பண்பலையில் நேயர்கள் இதுவரை கேட்டு ரசித்த இந்நிகழ்ச்சி சிறப்பு pattimandram. ஆம், சும்மாதான இருக்கை என்ற வார்த்தை அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் உள்ள பெண்களுக்கா பணி ஓய்வு பெற்ற நபர்களுக்கா என்ற தலைப்பில் அமைந்த pattimandram. நிகழ்ச்சியில் பங்கெடுத்த நேயர்களுக்கும் அதை கேட்டு ரசித்த நேயர்களுக்கும் பங்கு பெற முயற்சி செய்த நேயர்களுக்கும் பண்பலையின் சார்பாக நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RJ Saraswati Senthil.